வணக்கம் ஜிடிவி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை தாலுகாவில் இச்செடி அருகே பொக்கிஷக்காரப்பட்டி என்ற குக்கிராமத்தில் 150 வருடமாக தைப்பொங்கல் முடிந்து மூன்றாம் நாள் 150 வருட காலமாக ஸ்ரீ ராமபிரான் ஊர்வலம் அந்த ஊர் மக்களின் சார்பாக வருடா வருடம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் ஸ்ரீராமருடைய ஊர்வலம் 150 ஆண்டுகளாக புதுக்கோட்டையில் நடைபெறுகின்றது. ஆரம்ப காலகட்டத்தில் பொக்கிஷக்காரப்பட்டி கிராமத்தை சேர்ந்த மக்கள் ராமருடைய போட்டோவை வைத்து அந்த தை மூன்றாம் நாள் கிராமத்தை சுற்றி ஊர்வலம் வருவது வழக்கம். காலப்போக்கில் ராமர் படத்தை வைத்து பல்லக்கில் தூக்கி ஊர்வலமாக வருவது வழக்கமாக இருந்தது. தற்போதோ மிக சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ராமரை வைத்து பொக்கிஷன்காரன்பட்டி முழுவதும் கிராமம் முழுவதுமே கிராம மக்கள் ஊர்வலம் வராங்க. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற இருக்கு. தமிழகத்தில் 150 வருட காலமாக ராமருடைய ஊர்வலம் நடத்தி வரும் இந்த பொக்கிஷன்காரப்பட்டி ஸ்ரீராமரை வைத்து வழிபட்டு மிக பிரபலமாக கொண்டாடி வராங்க. தை மூன்றாம் நாள் இந்த கிராமமே திருவிழா போல காட்சியளித்து ஸ்ரீராமரை கொண்டாடுகிறார்கள். தமிழகத்தில் அதுவும் புதுக்கோட்டையில் ராமருடைய ஊர்வலம் 150 வருடங்களாக நடக்கின்றது என்று இப்போதுதான் வெளி மாவட்டங்களுக்கு தெரிய வருது. அடுத்த ஆண்டு இந்த திருவிழாவில் பங்கேற்று ஸ்ரீராமரை தரிசிப்போம்.